ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்த்திகை பண்டிகை வருது இல்லையா, அதுக்கு நிறைய ரெசிபி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறது வெள்ளை தோசையும் கார தோசையும். இப்போ முதல்ல வெள்ளை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அது கூட ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். ஊறின அப்புறமா மிக்சியில் அரைச்சுட்டுடணும். அரைச்ச அப்புறம் அது கூட முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு கோதுமாவு, அதே மாதிரி முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வெல்லம், வெள்ளை பவுடர் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள், தேங்காய் கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா இது மாதிரி அரைச்சுன்றணும். அரைச்ச அப்புறமா இமீடியட்டாகவே நம்ம தோசை வாக்கலாம். நல்லா கல் சூடான உடனே இந்த மாதிரி வாத்துட்டு சுற்றி வர நெய் விடணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வெல்லம் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம். வெல்லம், நெய் இதெல்லாமே தாராளமாக போட்டு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். கார்த்திகை அன்றைக்கி சுவாமிக்கு வந்து நம்ம பொரி உருண்டை, அப்பம், பாயசம் இதெல்லாம் நைவேத்தியத்துக்கு வைக்கிறோம் இல்லையா, அது கூட வந்து சில பேர் வீட்டில் இந்த மாதிரி கார தோசையும் வெள்ளை தோசையும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற வழக்கம் இருக்குது. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா சாதாரண நாளில் கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வந்து கார தோசை. எப்போவுமே ஒரு ஸ்வீட்டு ஒரு காரம் இருந்தால் அது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ கார தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கார தோசைக்கு நான் அதே ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கால் டம்ளர் துவரம்பருப்பு, அப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது மூணு எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு மணி நேரம் அரிசியை ஊற வச்சுக்கணும். இந்த பருப்பெல்லாமும் தனியாக ஊற வச்சுக்கணும். ஒரு மூணு வத்த மிளகா நான் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம் கூட. இப்போ முதல்ல ரெண்டு மணி நேரம் கழித்து பருப்பை முதல்ல தனியாக அரைச்சுன்ட்டு அதுக்கப்புறமா இந்த அரிசியும் அரைச்சுன்ட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா கலக்கின்றணும். கலந்துன்ட்டு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக தோசை வாக்க வேண்டியது தான். நன்னா வரும். நமக்கு வேணும்னா எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லை நெய்யும் விட்டுக்கலாம், இல்லை ரெண்டு கா கம்பைன் பண்ணி கூட சுற்றி வர விட்டு தோசை வார்த்து எடுக்கலாம். சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சரிசிங்கிறதுனால சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தோசை ரெடி. இந்த ரெண்டு காம்பினேஷனும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட மற்ற கார்த்திகைக்காக போட்ட மற்ற ரெசிபிஸ்லாமும் நீங்கள் கட்டாயமாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் பற்றியும் பேசியிருக்கேன். நீங்கள் அதை கட்டாயமாக கேளுங்க. உங்கள் ஃபீட்பேக் கட்டாயமாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.